எல்லாமே கைவிட்டுப் போகிறது என்று கவலைப்படாதே. இலைகள் அனைத்தும் உதிர்ந்தவுடன் தான் மீண்டும் துளிர் விடுகிறது மரம். அதற்காக மரம் வருத்தப்படவில்லை. அதேபோல் மனிதர்களுக்கும் இலையுதிர்காலம் உண்டு. சிலரை மறந்து விடுங்கள். சிலரை மன்னித்து விடுங்கள். சிலரை கடந்து விடுங்கள். சிலரை வெறுத்து விடுங்கள். எவரையும் தூக்கி சுமக்காதீர்கள். உங்கள் வாழ்க்கை சுமையாகிவிடும். உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ ஒருபோதும் பழி வாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாய் பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது. வாழ்வில் ஆசைக்கு முதலிடம் கொடுத்தால் அதுவே உன்னை வாழ்வில் இறுதி இடத்திற்கு தள்ளிவிடும். வாழ்க்கை முழுக்க வலிகள் நிறைந்த மன பாரத்தோடு போராடுகிறோமே என்று மனம் தளர்ந்து விடாதீர்கள். கவலைக்கு ஒரு காரணத்தை வைத்த இறைவன் மகிழ்ச்சிக்கும் பல வழிகளை நிச்சயமாக வைத்திருப்பான். சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் இல்லை. இழந்ததை நினைத்து வருந்தாதே. இறை நம்பிக்கை இருக்கும்போது நீ எதை இழந்தாலும் அது வேறொரு வடிவில் உன்னை தேடி வரும். வார்த்தைகளால் விவரிக்க இயலாத சில வலிகளுக்கு என்றுமே புன்னகை மட்டுமே மருந்தாகிறது. உன் வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொருவரும் உனக்காக அனுப்பப்பட்டவர்களே. அதில் வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் என்று யாரும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் உன் வாழ்வில் வர காரணம் நீ செய்த பூர்வ ஜென்ம கர்ம வினைகளே ஆகும். ஒருவன் எப்படிப்பட்டவன் என்பதை பழகிதான் முடிவு செய்ய வேண்டுமே தவிர மற்றவர் சொல்வதை வைத்து அல்ல. சிறு தவறுக்காக ஒருவரை விட்டு விலகாதீர்கள். அதுவே உங்கள் வாழ்வில் பெரும் தவறாக மாறவும் வாய்ப்புள்ளது. எது உன் தேவை என்று அறியாமல் தேடினால் எதுவும் கிடைக்காது. உன் தேவை எதுவென்று தீர்மானித்து தேடத் தொடங்கு. உன் தேடல் தன் இலக்கை அடைந்தே தீரும். வாழ்க்கையில் சிலரை முழுமையாக நம்புவதால் தான் அதிகம் ஏமாற்றங்களை சந்திக்கின்றோம். தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்ளும் பலமும் தான் உண்மையான வெற்றிக்கு வழி. பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது. நொடியில் அனைத்தும் மாறிவிடும்.
எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்ற முயற்சி செய். எதை மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்துவிடு. இதுவே வாழ்க்கையின் ரகசியமாகும். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய ஒரு நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதில்லை. யாரிடமும் உங்களுக்கான நியாயத்தை எதிர்பார்க்காதீர்கள். ஏனென்றால் அவர்களிடம் இருப்பது அவர்களுக்கான நியாயம் மட்டுமே. எண்ணங்களில் நீ அழகாக இரு. உன் தோற்றம் எப்படி இருந்தாலும் கவலை கொள்ளாதே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.